ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்ட்டு நம்புகிறோம். என்னங்க பல்கான சமையல் நடந்துட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது பல்கான சமையல் தான் உண்மையாலுமே. இது வந்து திடீர் பிளான், திடீர் ட்ரிப்பு தான் சொல்லலாம். ஆமாங்க, சாட்டர்டே ஈவினிங் வந்து எங்கள் நாத்தனாலாம் எல்லாம் வந்திருந்தாங்க. நாத்தனா பசங்கள்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க சாட்டர்டே சண்டே. அந்த டைமில் எங்கள் நாத்தனா சொன்னாங்க, நம்மளாம் ட்ரிப்பு போய் ரொம்ப நாள் ஆகிடுச்சி, 2 இயர்ஸ் கிட்டே ஆகிடுச்சி நாங்கள் ட்ரிப்பு போய். ஏன்னா எங்கள் மாமனார் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால நாங்கள் நிறைய ட்ரிப்பெலாம் கேன்சல் பண்ணியிருக்கோம். சின்னதாக எங்கேயாவது ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கள் நாத்தனா பசங்களுக்குலாம் சாட்டர்டே சண்டே தான் லீவு. அதனால் ஏன்னா அவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க சண்டே அன்றைக்கி. சரி, அதனால் பிளான் பண்ணலாம். சரி, நீங்களாம் பிளான் பண்ணுறது ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனா பையன் முதல்ல வேன் இருக்கான்னு பார்த்துப்போம், அப்புறமா பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு சரி வேனுக்கு ட்ரை பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் நம்ம நல்ல நேரம் வேனும் கிடச்சிருச்சு. சரி, வேன் கிடச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு பிளான், எங்கே போகலாம் எங்கே போகலான்னு ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஆளாளுக்கு ஒரு ஊர் சொன்னாங்க. ஃபைனலாக ஒரு ஊர் பிளான் பண்ணியாச்சு. ரொம்ப லாங்லாம் இல்லைங்க, கொஞ்சம் கிட்டன்னு தான். நான் வந்து இன்ஷால்லா அங்கே போன பிறகு சொல்கிறேன் அது என்ன ஊருன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னென்ன ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க ஆளுக்கு ஒரு வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் நம்ம சூஸ் பண்ணது தயிர் சாதம் தான். தயிர் சாதம் வந்து எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை இருக்காது. ஏன்னா மோர் அடித்து குடிக்கணுன்னா நிறைய குடிப்பேன். தயிர் சாதம்னா அவ்வளோவா நான் போட்டுலாம் சாப்பிட மாட்டேன். தயிர் சாதமும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நான் சாப்பிட மாட்டேன். ஓகே, சூஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சாகணும்ல. அதனால் சரின்னு ஓகேன்னு சொல்லியாச்சு. நாங்கள் பிளான் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கே 8 o'clock ஆகிடுச்சி. எங்கள் ஊரில் வந்து 8:30க்கெலாம் கொஞ்சம் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதிகமாக இருக்காது கடையெல்லாம், 1-2 கடை தான் இருக்கும். சரி, பசங்கள்கிட்ட அதுக்கப்புறம் வீட்டுக்குன்னா கொஞ்சம்னா நம்ம சமைச்சிடலாம், கொஞ்சம் பல்காக எடுக்கும் போது போய் வாங்கிட்டு வந்தால் சமைக்கிற மாதிரி ஆகும். அதனால் பசங்கள்ட்ட சொல்லி உருளைக்கிழங்கு இந்த தயிர்லாம் வேணும். தயிர் கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வீட்டில் பால் வாங்கி தயிர் போட்டுக்கலான்னா நம்ம வீட்டுக்குன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் வெளியிலலாம் ட்ராவல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது சாதம் புளிச்சிரும். அந்த தயிர்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த ஹட்சன் தயிர்னா பாக்ஸ் ஐட்டத்தெலாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரத்தில் புளிக்காது. அதனால் ஏன்னா ஹீட்டு நம்ம வண்டியில் போகிற ஹீட்டுனால அது புளிச்சிரும். அதனால் சரி அந்த பாக்ஸ் தான் வேணும்ன்ட்டு சரி பசங்களும் போகிற வேகத்தில் எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் நைட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் எடுத்து சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி கிரிசிலாம் எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டேன். மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. என்னவோ சீக்கிரமாக முழிப்பு வந்துருச்சு. ஊர் சுற்றுறதுனாலையோ என்னன்னு தெரியல. ஏன்னா ஸ்கூல் டைமெல்லாம் அலாரம் வச்சு 2 தடவை 3 தடவை அடித்த பிறகு தான் எழுந்திரிக்க முடியாமல் எழுந்திரிப்போம். இந்த ஊர் சுற்றணுன்னாலே எங்கேருந்து தான் இந்த முழிப்பு வருதுன்னு தெரில. பசங்களை சொல்கிற மாதிரி தான் இருக்குது. லீவுனா காலையே எழுந்திரிங்க, ஸ்கூல் டைம்லாம் தூங்குறீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுக்கும் பொருந்தும் போல இருக்குது. இல்லை நான் மட்டும்தானா இதை நிறையா பேரண்ட்ஸ்லாம் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்களான்னு தெரியல, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ காலையில் எழுந்திரிச்சி நம்ம தயிர்லாம் அடித்து மிக்சியில் அடிச்சிட்டு பாலும் காய்ச்சிட்டேன். நான் காலையில் எழுந்துச்சி பால் காய்ச்சி ஆற வச்சிட்டேன். ஏன்னா சூடாக போட முடியாது, அதனால் காய்ச்சி கார வச்சு சாதமும் நான் வந்து ஒரு படி சாதம் ஆக்கினேன். ஒரு படி சாதத்துக்கு 1.5 படி தயிர், 1.5 படி ஒரு படி பால் இந்த 1 லிட்ரு பால் அதை மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கேரட்டு இதெல்லாம் திருவி இஞ்சிலாம் திருவி சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு போட்டாச்சு. தாளிப்பில் வந்து நான் வந்து மோர் மிளகா சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் தயிர் சாதம். அதையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸை கழுவி பாக்ஸில் வச்சிடலாம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகலான்னு சொல்லிட்டு அப்புறம் பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியாச்சு. எடுத்து வச்சுட்டு கட்டப்பையில் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் ஒரு வாளியில் போட்டு எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்பூனு, சாதத்துக்கு ஸ்பூனு, உருளைக்கிழங்குக்கு ஸ்பூனு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிடலான்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகி வந்துட்டேன். சரி, நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கணும்ல, அதனால சொல்லிட்டு நான் கொஞ்சம் திங்ஸ்லாம் ஹேண்ட்பேக்கில் பர்ஸு, அதுக்கப்புறம் தையலும், ஏன்னா போகும்போது நல்லா ஜாலியாக போகிறோம், வரும்போது கொஞ்சம் டயர்டாயிடுறோம், அப்போ தான் தலைவலி எங்கேன்னு இருக்கும். சரி, தைலம் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் டவல் மட்டும் ஒன்று வச்சுக்கோங்க, பசங்க பீச்சில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டவல் மட்டும் ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுப்போம், இது ட்ரெஸ் எல்லாம் கட்டப்பையில் தனியாக வச்சுக்கிட்டாச்சு. சரி, அதையும் வச்சு எடுத்துகிட்டு வேன் வந்துரும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாகி உட்காந்துருக்கோம். அப்புறம் நாத்தனா பசங்க, நாத்தனா பேர பிள்ளைங்கள்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் வர பார்த்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பண்ணி வீடியோ பிடிக்கிறதுக்காகவே ஓப்பன் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இது முட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் லெமன் சாதம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வரும்போது ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பிளேட்டு, தண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து ஒயிட் ரைஸ், அவங்க வந்து இந்த சாதம்லாம் சாப்பிட, அதனால் அவங்களுக்கு ஒயிட் ரைஸு, தண்ணி, வாட்ரு கேனு, அப்புறம் கொய்யாக்காய் வந்து வீட்டில் இருந்தது தான், அது வந்து மிளகா கொஞ்சம் உப்புலாம் சேர்த்து எடுத்து வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங்கள் நாத்தனார் பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, இந்த குட்டீஸுங்கெலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட்டு, முறுக்கு எல்லாம் நிறையா வெரைட்டிஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. வேன் வந்தால் எப்போ ஜூட் விடுவோன்னு சொல்லிட்டு இந்த குட்டீஸ்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. எப்போ கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக உக்காந்துருக்காங்க, எப்போ வேன் வரும், எப்போ வேன் வரும் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த குட்டீஸ் வந்து இது வந்து நாத்தனா பேர பிள்ளைங்க இவங்கெல்லாம், இந்த பிள்ளை குட்டீஸுங்கெல்லாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அப்போல்லாம் குட்டியாக இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. இப்போ வேனும் வந்துருச்சு. இப்போ ஆளுக்கு ஒரு ஒரு திங்ஸு எடுத்து வச்சாச்சு. வச்சு எல்லாம் கிளம்பிட்டோம். பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு போகும்போதே. எல்லாம் ஒரு ஒரு சீட்டை பிடிச்சிட்டு உக்காந்துட்டாங்க. உக்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ பிடிச்சிக்கிட்டு ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. பசங்கள்லாம் உக்காந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.
நாங்கள் கிளம்பி ஒரு 1 ஹவர் ஆன பிறகு சரி டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தான் டீ பைத்தியமே, எங்கே கொடுத்தாலும் குடிச்சிருவோமே, அதனால் சரி சரி குடிக்கலான்னு சொல்லிட்டு வீட்லேயும் குடித்தாச்சு. மறுபடியும் ஒருத்தர் சிங்கிள் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு சரி டீ குடித்தாச்சு. கருப்பட்டி டீ நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சரின்னு குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து வந்து காரைக்கால் வந்து 2 ஹவர்ஸ் ஆயிடுது போகிறதுக்கு. அப்புறம் 1:30 ஆயிடுச்சு. நாங்கள் 11:30 ஆயிடுச்சு நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கே. போய் இறங்குறதுக்கு 1:30 ஆயிடுச்சு. அப்புறம் சரி சாப்பிட்டுட்டே போயிடலாம், அப்புறம் மறுபடியும் அதுக்குன்னு நடந்து வரணுமேன்னு சொல்லிட்டு சரி சேஃபான இடத்துல வந்து வேன் நிறுத்தியாச்சு. இது வந்து ஒரு கார்டன் மாதிரி இருக்குது, நல்லா க்ளீனாகவும் இருந்துச்சு. சரி இங்கேயே லஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கிட்டோம். இறங்கி ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மேட்லாம் போட்டு உட்கார ஆரம்பித்தாச்சு. உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னென்ன யார் யார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து லெமன் ரைஸ், என் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து லெமன் ரைஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் நாத்தனார் வந்து புளி சாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க புளி சாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நாத்தனாவே வந்து வாழைக்காய் வறுவல், சிக்கன் 65, அப்புறம் முட்டை பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரை பண்ணி. அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் நம்ம தேவை தயிர் சாதம் எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் சிப்ஸு வாங்கிட்டு வந்தாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் இந்த மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு, இந்த வத்தல், உளுந்து வத்தல், அப்புறம் வந்து இந்த வெஜிடபிள்ஸு இது வந்து கூட்டு மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரே சிரிச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப அரட்டை அடிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி அங்கே சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சரி பீச்சுக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு காரைக்கால் பக்கத்தில் இருக்க தரங்கம்பாடின்னு சொல்லிட்டு ஒரு பீச்சு.
வந்து பீச்சுக்கு கிளம்பியாச்சு.
இங்கே வந்து ஒரு கோட்டை மாதிரியும் இருந்துச்சு. சரி அந்த கோட்டைக்குள்ளே போகலான்னு சொன்னால் ஒன்றும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் சொன்னாங்க, அவங்க ஏற்கனவே போயிட்டு வந்திருக்காங்க, அதில் ஒன்றும் அவ்வளோவா பார்க்குறதுக்கு இல்லை, டைம் இருந்தால் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி முதல்ல பீச்சில் போய் ஆட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கிளம்பியாச்சு. இந்த வழியில் வந்து இந்த கருவாடு கடை, ரொம்ப அதிகமான கடைலாம் இல்லை, விளையாட்டு பொருள்லாம் அவ்வளோவா அதிகமாக இல்லை, சும்மா 1-2 கடை தான் இருக்குது. ஆனால் பீச்சு தான் நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ரொம்ப கூட்டம் இல்லாமல் பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாடுறதுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஜாலியாக அரட்டெல்லாம் அடித்தோம். ரொம்ப அப்படியே அடிச்சிட்டு ஒரு 6 o'clock தான் அங்கே நாங்கள் கிளம்புனோமே. ஈர துணியோடு அப்படியே கிளம்பியாச்சு. காற்று வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டு பீச்சுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடாம போனால் சரியாக வருமா? சரி எல்லாம் பசங்கள்லாம் ஐஸ்கிரீமு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வாங்கிட்டு நாங்கள் வந்து குல்ஃபி, இவங்க பசங்களாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கினாங்க. எல்லாம் ஆளுக்கு ஒன்று வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்தே வந்தாச்சு வேனுக்கு. அந்த பக்கமாக. அதுக்கப்புறம் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கினாங்க. நல்லா சுட சுட இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு வேனில் ஏறிட்டோம். வேனில் ஏறி வேன்லேயே உக்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சரி வீட்டுக்கு போவாங்கன்னு பார்த்தா கடைசியில் மறுபடியும் பிளான் மாறிடுச்சு. சரி எல்லாம் நாகூருக்கு போய் ஒரு ரவுண்டு போயிடலாம், அங்கேருந்து பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கிளம்பியாச்சு. திடீர்னு பிளான் தான் இதுவும். திடீர்னு நாகூர் போகணும்னு அங்கே நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது, சீக்கிரம் எல்லாம் என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா மெயினாக ஜாமான் வாங்குறதுக்கு அங்கே போனதே. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனால் கடை வெளியிலேயே நிறைய கடைலாம் இருந்துச்சு. சரின்னு அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்களாம் எங்கள் நாத்தனா பேர பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கினாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு தான் அந்த சட்டி பானை இதை மாதிரிலாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. என்கிட்ட இருக்குது ஆல்ரெடி சின்னதாக சட்டிலாம் இருக்குது. ஏன்னா என் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து நாகூருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, அது இருக்குது. அதனால சரின்னு நான் வாங்கலை. சரி அந்த இது மீன் பொரிக்கிறதுக்கு மட்டும் ஒரு பேன் மட்டும் வாங்கினேன் அலுமினியத்தில். அதே 250 ரூபான்றாங்க. நம்ம ஊரில் 100 ரூபாய்க்கு வாங்கலாம் போல இருக்குது. நான் அது மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் இந்த பீரோலாம் வாங்கினாங்க. ஆனால் ரேட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது இங்கே. பீரோ வந்து ஆனால் உண்மையான பீரோ மாதிரியே இருக்குது. அது குழந்தைங்க பசங்கள்லாம் வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து ஆயத்தல் குர்சி போட்ட ஒரு ஃப்ரேம் மட்டும் நான் வாங்கினேன், வீட்டில் மாட்டலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கிட்டு அவங்கவுங்களுக்கு வேணுது வாங்கிட்டு நாங்கள் வெளியே ஆகிறதுக்கே மணி 9 ஆயிடுச்சு. வெளியில் வந்து அப்புறம் இந்த சர்பத் ஒன்று குடித்தோம். அந்த சர்பத் பேர் வந்து மொஹப்பத் சர்பத்து, அன்பு சர்பத்தா அது பேர், பாசமான சர்பத்து அது பேர். 20 ருபீஸ் தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டு. எல்லாம் வாங்கி எல்லாருமே குடித்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி கிளம்பிட்டாங்கன்னு கிளம்பியாச்சு. கிளம்பி ரொம்ப டைம் ஆனதுனால சரி ஹோட்டல்லே சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்கள் போன டைமாக அதனால் வெறும் ரோஸ்ட்டும் சப்பாத்தி தான் கிடச்சிச்சு, வேறு எதுவுமே கிடைக்கல. சரி அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாம் ரொம்ப டயர்டாகிட்டோம். கால் வலி, ஏன்னா ஆட்டம் போட்டது, பீச்சில் ஆடினது, வேனில் ஆடினது எல்லாம் ஒரு வழி டயர்டாகி எல்லாம் தூங்கிட்டு தான் வந்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்ததே லேட் நைட்ச்சு, ரொம்ப டயர்டாக அதனால ஏன்னா சாப்பிட்டு வந்தனால எதுவும் வேலை இல்லை. அப்புறம் அப்படியே போட்டுட்டு படுத்துட்டோம். சரி காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழுந்துச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி வாங்கிட்டு வந்த திங்ஸை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதிகமாக எதுவும் வாங்கலை, விலை அதிகமாக இருந்தனால இந்த 2 திங்ஸ் மட்டும் தான் வாங்கினேன். இந்த திங்ஸில் வந்து இது ஆயத்தல் குர்சி போட்டு 2 ஃப்ரேம் வாங்கினேன். அப்புறம் அந்த பேன் வாங்கினோம். நானும் என் கொழுந்தனார் ஒய்ஃபு, நாத்தனா பசங்களாம் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பேன் வாங்கினாங்க. நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. சரி இந்த ஃப்ரேமையும் மாட்டிடலான்னு சொல்லிட்டு மாட்டியாச்சு. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்ட்ரெஸ்ட்டாக போணுச்சா? இதுக்கப்புறம் பேசினா போர் அடிச்சிரும். இந்த வீடியோ எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.